Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் என்னென்னலாம் பண்ணுவோம், நாங்கள் வந்து எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் போல் வழக்கம் போல் வந்து மொதல் நாளே கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் வேலையெல்லாம் முடித்து வச்சுருவேங்க. ஸோ அதனாலே வந்து லாஸ்ட் இயர் யூஸ் பண்ண இந்த பித்தளை விளக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அகல் விளக்கும் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுவுமே எடுத்து வாஷ் பண்ணுறதுக்காக எடுத்து வெளியில் வச்சாச்சுங்க. அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கலர் கோலம் போடுறதுக்காக கலர் கோலமாகவும் எடுத்து வச்சுட்டேன். என்னென்ன கலர்லாம் இருக்குது அப்படின்னு செக் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து ஒரு 2-3 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் இன்னும் தீரல. ஏன்னா இந்த மாதிரி விசேஷ தினங்களில் மட்டும்தாங்க இங்கே வந்து வாசலில் வந்து இந்த கலர் கோலம்லாம் போடுவோம். ஸோ அதனால் அது அப்படியே இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்களுமே வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தொடச்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி அகல் விளக்கு, அதுக்கப்புறம் பித்தளை விளக்குகள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தொடச்சி வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. எப்போதும் வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து விளக்கெலாம் ஏற்றுவோம் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து நியூ விளக்கு வந்து ஆட் பண்ண சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னுவாங்க. புது விளக்கு ஏதாவது வந்து ஒன்றோ ரெண்டோ நம்ம வாங்கி அதை ஆட் பண்ணணும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊர்லேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன் இந்த ஜாய் ஆலுக்காஸ் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் என்னுடைய கொலுசு, பாப்பா கொலுசு இதெல்லாமே கொஞ்சம் நிறையா இருந்ததுங்க. அதெல்லாமே போட்டு அப்படியே இந்த லக்ஷ்மி விளக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இது கொஞ்சம் வந்து நிறைய வந்து எண்ணெய் கொள்ளும், ரொம்ப நேரம் வந்து எரியும். ஸோ அதனால் இந்த விளக்கை வந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த வருஷம் இந்த விளக்கு கலெக்ஷனில் இந்த விளக்குகள் தான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா விளக்கையும் வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தொடச்சி முடித்த உடனே எல்லாத்துக்கும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேங்க. வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவேன். 2 மணி நேரம் எடுத்தாலும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோடு செஞ்சு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கிச்சன் ஒர்க்கு தான். எப்போதும் போல் என்னுடைய குக்கிங் ரேஞ்சை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தொடச்சி ஃபாயில் பேப்பர்லாம் போட்டு நெக்ஸ்ட் டே வந்து குக் பண்ணுறதுக்கு வசதியாக வந்து அப்படியே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இது எல்லாமே மொதல் நாளே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் டே கார்த்திகை திருநாள் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு டீ மட்டும் எடுத்துக்கிட்டோம். அப்படியே டைரெக்டாக லஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இயர்லியாகவே வந்து குக் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. எவரி கார்த்திகைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்த்லி மந்த்லி வருது பார்த்திங்களா, அந்த எல்லா கார்த்திகைக்குமே நான் வந்து வடை பாயசம் தான் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும். ஸோ காலையில் எழுஞ்சோன்னா வடைக்கு வந்து கடலைப்பருப்பு ஊற போட்டாச்சு. சிம்பிளான ஒரு சமையல் தாங்க. ஜஸ்ட் அப்படியே காராக்கரணை வந்து அப்படியே வறுவல் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டு சாம்பார் பண்ணிட்டேன். தென் வந்து பார்த்திங்கன்னா கேரட் முட்டைக்கோஸ் போட்டு பொரியலும் பண்ணியாச்சு. 5 பர்னர் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பர்னர்லேயும் ஒன்று ஒன்று குக் பண்ணிகிட்ருப்பேங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து கொதிச்சிட்டு இருக்குது வடிக்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு ப்ரோக்கோலி சூப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்கோலி அப்படியே வந்து ஜஸ்ட்டு வதக்கிட்டுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சேமியா பால் பாயாசம் வைக்கலான்ட்டு பால் வச்சுருக்கேன். ப்ரோக்கோலி சூப்புக்கு வந்து அப்படியே கொஞ்சம் வேக வச்சு வச்சுட்டோன்னா நைட்டு மிக்சியில் போட்டு அப்படியே கிரைண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நடு நடுவில் அப்படியே பூஜை கபோர்டையும் வந்து அப்படியே க்ளீன் பண்ணி பூவெல்லாம் வச்சு அப்படியே டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து குக் பண்ணி முடித்தோடனே வந்து அப்படியே வந்து நம்ம சாமிக்கு படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து வடையும் சுட்டாச்சு, அப்பளமும் பொரிச்சாச்சுங்க. இதெல்லாமே ஒரு 1.5 ஹவர்ஸ்க்குள்ளே எல்லாமே சமைச்சு முடிச்சிட்டேன் நான். இந்த வருஷம் கார்த்திகை திருநாளுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து லஞ்சு கோம்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ், அப்புறம் சிம்பிளான வெங்காய சாம்பார், காராக்கருணை கிழங்கு போட்டு வறுவல், முட்டைக்கோஸ் கேரட் போட்டு பொரியல், தென் சேமியா போட்டு பால் பாயாசம், ஃபைனலாக வந்து மசால் வடையும் அப்பளமும் சுட்டு வச்சுருந்தேன். தயிரும் வந்து வச்சுருந்தேன். ஸோ நம்ம சமைச்சது எல்லாத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் பரிமாறி சாமிக்கும் வந்து படைச்சாச்சுங்க. ஆஃப்டர் படைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்க வேண்டியது இருந்தது. ஏன்னா ஈவினிங்கும் கொஞ்சம் ஒர்க் இருந்தது. 2 நாளாகவே க்ளீனிங் ஒர்க்லாம் போயிட்டு இருந்ததுனால ரொம்ப டயர்டாகவே இருந்தேன். ஸோ அதனால் ஒரு 2 ஹவர்ஸ் போல் ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு ஈவினிங் 4 o'clockலாம் அப்படியே ஏந்திரிச்சி வந்துட்டு வாசல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு rangoli யை போட்டு வச்சுருக்கேங்க. ஈவினிங் வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுளில் வந்து பிரசாதம் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா தான். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா அவுளில் வந்து சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன். இந்த தடவை வந்து உருண்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு நல்லாவே வந்ததுங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஸோ அந்த ரெசிபியை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். 2 கப்பு வந்து சிகப்பு அவுள் எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் 1/2 கப்பு தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் மாய்ஸ்சரைசர் இல்லாமல் அதையும் நல்லா பொன்னிறமாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து இந்த உருண்டைக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு வந்து நெய்யில் நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அவுளும் தேங்காய் பூவும் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் நல்லா வந்து தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து பொடி பண்ணிக்கோங்க. வந்து ரொம்ப நைஸாக பொடி பண்ண வேண்டாம், ரவா பதத்துக்கு இருந்தால் போதுங்க. பொடி பண்ணதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. வறுத்த அந்த முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. வாசனைக்கு வந்து ஏலக்காவையும் தட்டி போட்டுக்கோங்க. ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்புக்கு வந்து 1/2 கப்பு அந்த ரேஷியோவில் எடுத்துக்கிட்டேன். சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் வந்து உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து தான். ஒரு கப்புக்கு 3/4 கப்பு கூட எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதையும் மிக்சி ஜாரில் நல்லா பொடி பண்ணி அந்த அவுள் தேங்காய் பூ அந்த பவுடரோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் அப்படியே உருண்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே பொல பொலன்னு கொட்டிடும். வந்து அதனால் நீங்கள் வந்து பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்க பாலை வந்து அப்படியே லைட்டாக தெளிச்சிட்டு அப்புறமா உருண்டை பிடிங்க. ரொம்ப சூப்பராக வரும். அப்படியே வந்து எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அழகாக உருண்டை பிடிச்சிக்கலாம், உடையாது. பால் சேர்த்துருக்கிறதுனால என்னென்னா நீங்கள் வந்து ஒரு 2-3 டேஸ்க்குள்ளேயே வந்து அது வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும். எப்பப்போ வேணுமோ அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் இது. ஸோ உருண்டைகள்லாம் உருட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்குக்கெலாம் வந்து எண்ணெய் போட்டு திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் இங்கே இருந்தாலும் சரி தான், ஊரில் இருந்தாலும் சரிதாங்க. இந்த திருவண்ணாமலை தீபம் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து டிவியில் லைவ் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஈவினிங் ஆயிடுச்சுன்னா வந்து எப்போ வந்து இந்த திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்போம்.
ஸோ வந்து அங்கே வந்து தீபங்கள்லாம் ஏற்றின பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றின பிறகு தான் எங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் வந்து சாமிக்கு வந்து ஈவினிங் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எங்கள் வீட்டு அகல் விளக்கெல்லாமே ஏற்றி கொண்டு போயிட்டு வாசலில் வச்சு வழிபடுவோம். ஸோ அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே டிவிலேயே வந்து அண்ணாமலையார் தீபத்தை வந்து அப்படியே பார்த்து தரிசனம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அண்ணாமலையாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அகல் விளக்கு, அதெல்லாம் கொண்டு ஏற்றி கொண்டு வந்து எங்கள் வீட்டு வாசலில் நான் rangoli போட்டிருந்தேன் இல்லையா, அதில் வந்து அழகாக சூப்பராக அடுக்கி வச்சுட்டேன். வந்து அந்த தீபங்களை பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து எவரி கார்த்திகை தீபம் அன்றைக்கும் வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.